Madam, sir கண்ணு முழிச்சிட்டாங்க. ஒவ்வொருத்தரா டிஸ்டர்ப் பண்ணாம போய் பாருங்க. செப்பலை வெளியே விட்டு போங்க.
நீங்களும் போங்க அத்தை.
இரு பார்வதி. மாமா, மாமா,
டாக்டர் என்ன சொல்றாரு?
இதுக்கு பிறகு நீங்க சர்க்கரையே சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு.
அப்புறம் வேணும்னா சாப்பிடலாமா?
தாத்தா, ஒரு நிமிஷம் நீங்க அத்தனை பேருக்கும் பயம் காட்டிட்டீங்க பாத்தீங்களா?
பல வேஷம்னா பயம் இருக்கணும் இல்லை?
ம், இந்த நிலைமையிலையும் இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்ல மாமா உங்களுக்கு.
ஆமா, இந்த பயலுக அவனு இஷ்டத்துக்கு கல்யாணம் பண்ணாம வேற ஏதோ பரிகாரம் பண்ணலாம்னு பேசிட்டு இருந்தானுங்களே, அதனால வந்த தலைவலி தான் இது.
தாத்தா, என்ன தாத்தா பேசுறீங்க? போயும் போயும் அவங்க குடும்பத்தோட சம்மந்தம் வச்சுக்கணும்னு சொல்றீங்களா? அவங்களால தான் எங்க அப்பாவை இழந்துட்டு நாங்கெல்லாம் அனாதையா நின்றுட்டு இருக்கோம். நீங்க அவங்க கூட போய் சம்மந்தம் வச்சுக்கணும்னு சொல்றீங்க. பண்றதையும் பண்ணிட்டு உங்களுக்கே நியாயமா இருக்கா தாத்தா?
ஹலோ, எல்லாரும் வெளியில போங்க. பேஷண்ட்டை சத்தம் போட்டு பேசக்கூடாது.
பார்வதி எங்கம்மா?
வெளியே தான் நிக்கா மாமா, நான் போய் கூட்டு வரேன்.
ஆ,
ஆ, பா. அண்ணி, அப்பா எப்படி இருக்காங்க? பார்வதி, மாமா இப்ப பேசுறாங்க, நீ பாக்கணும்னா போய் பாருமா. போ. சரிங்க அண்ணி, பாத்துட்டு வா. அப்பா, அப்பா.
தாத்தா.
எனக்கு ஒன்றும் இல்லைம்மா. ரேவதி குட்டி, தாத்தா மயக்கம் போட்டு விழுந்த உடனே பயந்துட்டியோ?
இல்ல தாத்தா,
அப்போ உனக்கு தாத்தா மேலே பாசமே இல்லையா?
எனக்கு தெரியும் உங்களுக்கு ஒன்றும் ஆகாதுன்னு. நீங்க தான் மாடுபொடி வீரனாச்சே. தாத்தா.
மேடம், பேஷண்ட்டை டிஸ்டர்ப் பண்ற மாதிரி சிரிக்காதீங்க.
Sorry sister. Okay.
இவ ஒருத்தி அழவும் கூடாதுங்கிறா, சிரிக்கவும் கூடாதுங்கிறா, அப்படியே கம்முன்னு உங்கள் அப்பனை மாதிரியே உம்முன்னு இருக்க சொல்கிறா போல இருக்கு.
ம் ம்
சரவணன் எங்க?
வெளியே இருக்கான் தாத்தா, கூப்பிடவா?
சரி, ஏந்தாயி, என் பேத்தியே உன் மகனுக்கு கட்டி வைக்க சம்மதம் தானே?
என்னப்பா, ஏன்பா அப்படி கேக்குறிய? நாங்க தான் கொடுத்து வச்சிருக்கணும். என் வீட்டுக்கு வரத்துக்கு சம்மதமானு என் மருமகளை தான் இனி கேட்கணும்.
Parvathi, உன் மகன் இஷ்டப்படுவானா?
அப்பா என்னப்பா நீங்க, இவளை எப்ப கட்டிக்குவோம்னு காத்துக்கிட்டு இருக்கான்.
நல்லது நல்லது நல்லது. சரி, நீ போயிட்டு பரிதியையும் சரவணனையும் அனுப்பு.
சரிங்க தாத்தா.
வா. இல்ல பருதி, தாத்தா உன்னை உள்ள கூப்பிடுறாங்க.
சரிம்மா.
நீயும் போ சரவணா. போ.
தாத்தா நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க?
ஆ
என்ன தாத்தா எப்படி?
பார்த்தே இல்ல?
அதானே பார்த்தேன். செல்ஃபி எடுப்போமா?
ஆ வரவா?
சார்
சார் இங்கெல்லாம் கூட்டம் போடாதீங்க சார்.
ஐயய்யே, சும்மா தான் கிடக்கணும்னா பணமாக தான் கிடக்கணும். அம்மா, அங்கே டியூட்டி டாக்டர் வேலை இல்லாமல் சும்மா தான் இருக்காரு, போய் அவரோட பேசிக்கிட்டு போ.
என்ன மாடுபடி, சூலத்திலிருந்து ஜஸ்ட் எஸ்கேப் ஆமே.
என்ன மச்சான் ஹாஸ்பிட்டல்ல பேசுற பேச்சா இது?
அட என்ன நீங்க ஹாஸ்பிட்டல்ல பேசுறதுன்னு தனி டயலாக் கொடுப்பாங்களா? அட போங்க மச்சான், என் தாத்தா கிட்ட நான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஏய் சரவணா, அவனும் என் பேரன் தான்டா, ஏன்டா வைக்கிற? டேய் டேய், உனக்கு ஒன்றும் தெரியுமால, நான் நல்லா தாண்டா இருக்கேன். ஆஸ்பத்திரி பில்லு போடுறதுக்காக கொண்டாந்து படுக்க வச்சிருக்கானுங்க. நீ வேணா பாரு, ஒரு டாக்டர் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு நல்லா ஆயிடுச்சு, ரெண்டு நாள் ஒப்சர்வேஷன் இருந்து பாருங்கன்னு பாரு. இருந்தா அவங்களுக்கு வருமானம் தானே.
எக்ஸ்கியூஸ் மீ, கொஞ்சம் இப்படி வாங்க.
ஓகே தாத்தா.
பாய் தாத்தா.
எப்படி இருக்கீங்க?
நான் அப்படியே இருக்கேன் டாக்டர்.
பரவாயில்லையா? இப்போ எப்படி இருக்கு உடம்பு? நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை சார். என்னோட ஹாஸ்பிட்டல் ஹிஸ்ட்ரியில் ஒரு பேஷண்ட்டுக்கு பல்ஸ் ஸ்டெபிலைஸ் ஆகிறது இதான் ஃபர்ஸ்ட் டைம். அதுவும் இந்த வயசில். He is very lucky. அது மூலம் சார், நீங்கள் இன்னைக்கு ஈவினிங் கூட டிஸ்சார்ஜ் பண்ணிக்கலாம். இல்லைனா ஒரு நாள் கூட ரெஸ்ட் எடுத்துட்டு போகலாம். Is perfectly all right.
ரொம்ப நன்றிங்க.
நீங்கள் பேசிக்கிட்டு இருங்க. Take care mister Palavesam.
ஐயா, சுடலமடா தான் காப்பாத்திருக்கா உங்களை. வீரபாண்டி மகனுக்கு என் பொண்ணை கொடுக்கறதா சுடலமடா முன்னாடி வாக்கு கொடுத்துட்டேன் ஐயா.
எங்க போயிட்டான்? ஏதோ போட்டோ இருக்கு. அடப்பாவி, சின்ன வயசு ரேவதி போட்டோவா? ம். டேய், ஓவரா பண்ணிட்டு இருக்கான்.
ஹே ஹே, ஏன் போன்ல என்ன பண்ற? குடு.
ஏய் டேய், அந்த பொண்ணு சும்மா ஜாலிக்கு சைட் அடிக்கிறேன்னு பார்த்தா உண்மையா கல்யாணம் பண்ற பிளானுக்கே போயிட்டியாடா? பர்ஸ்ல போட்டோ இருக்கு, மொபைல்ல வால்பேப்பராகவே வச்சிருக்க, என்னடா? டேய், முந்தானத்து தானடா பேசினாங்க, அதுக்குள்ள எப்படிடா போட்டோலாம் உஷார் பண்ண?
இது நேத்து முந்தா நேத்தெல்லாம் வந்ததில்ல, சின்ன வயசுலேருந்தே.
சின்ன வயசுல இருந்தே வா?
ம்.
அப்ப இருந்தே வா லவ் பண்ணிட்டே இருக்க?
லவ்வான்லாம் தெரியாது, ஆனா பிடிக்கும்.
அந்த பொண்ணுக்கு
அது தெரியலையே.
அவளை பத்தி என்னதான் தெரியும் உனக்கு?
அவ பேரு ரேவதி. எஸ்டிசி காலேஜில் இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படிச்சிருக்கா.
வேற
ஸ்கூலு ராமகிருஷ்ணா.
டேய், அது இல்லடா, அவளுக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காது, கல்யாணத்துல அவளுக்கு இஷ்டம் இருக்கா இல்லையா, இப்ப வேற யாரையாவது லவ் பண்றாளா, இப்படி ஏதாவதுடா.
லவ்வா?
ஏன் பொண்ணு லவ் பண்ணக்கூடாதா?
அது இல்ல, ரேவதி அப்படிலாம் பண்ணிருக்க மாட்டா.
எப்படி அவ்வளவு கான்பிடண்டா சொல்ற? என்ன நினைச்சிட்டு இருக்க? கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணுங்க எல்லாருமே யாரையும் லவ் பண்ணாம டைரக்டா கட்டிக்க போறவனே லவ் பண்ணுவான்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா?
என்ன சொல்ற நீ?
யோசிச்சுக்கோடா, நான் அவ்வளவுதான் சொல்வேன்.
இதுல யோசிக்க என்ன இருக்கு? சாமி அருள் வாக்கு சொல்லிடுச்சு, வீட்ல பெரியவங்களுக்கு சம்மதம், அவ்வளவுதானே.
என்ன அவ்வளவுதான்? நீ கல்யாணம் பண்ணிக்க போறவன் நல்லவனா கெட்டவனா, உன்னை வச்சு நல்லா பாத்துக்குவானா இல்லையான்னு இதெல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டாமா?
ஏய், பெரியவங்களா பார்த்து வைக்கிறது கண்டிப்பா சரியா தாண்டா இருக்கும்.
அக்கா, இப்படிலாம் தப்பா எடை போட்டுறாத. பசங்கெல்லாம் முன்ன மாதிரி இல்லை. இப்பெல்லாம் அட் அ டைம்ல ஏழு பொண்ணுங்களோட சேட் பண்ணி, அதில் அஞ்சு பொண்ணுங்களோட டேட் பண்ணி, அதுலேருந்து மூணு பொண்ணுங்களை ஃபில்டர் பண்ணி, மீதி இருக்கிற ரெண்டு பொண்ணுங்களை யாராவது ஒருத்தர் கல்யாணம் பண்றதுக்குள்ள அவளுங்க இவனை பிரேக்கப் பண்ணி, இவன் தாடி வளர்த்து குடிகாரனாய், உன்ன மாதிரி ஒரு நல்ல பொண்ணு பொண்டாட்டியா கிடைச்சா ஃபுல்லா சைக்கோவா மாறி சிகரெட்டாலேயே சூடு வைக்கிறானா.
சரிடா, இதெல்லாம் எந்த படத்துல வருது?
படமா? பாடம். இப்போ நீ என்னையே எடுத்துக்கோ. நீயே என் போன் எடுத்து பார்க்கலனா நான் சாந்துங்கிற பொண்ணை லவ் பண்ணையும் சாந்தினிங்கிற பொண்ணை லவ் பண்றேன்ற உண்மை உனக்கு தெரிஞ்சிருக்குமா?
எல்லாரும் உன்ன மாதிரி இருக்க மாட்டாங்க தம்பி, உலகத்துல நல்லவங்களும் இருக்காங்க.
எவ்வளோ பெட்டு அவன் நல்ல வேலை நான் ப்ரூவ் பண்ணிட்டா நீ இந்த கல்யாணத்தை நிறுத்திடுவியா?
முதல்ல ப்ரூவ் பண்ணு, அப்புறம் பார்க்கலாம்.
ம், உன் ஃபோனை கொடு.
எதுக்கு?
கூட.
ம்
ம் ஏற்கனவே உனக்கு ஒரு நம்பர்லேருந்து ஃபோன் வருதுன்னு சொன்னல, ஞாபகம் இருக்கா?
ம்
அது யாருன்னு பார்த்தா இவன் நம்பர் தான். அந்த நம்பர் இப்போ நம்மக்கிட்ட இருக்கு. அதை போய் நான் வாட்ஸ்அப்பில் செக் பண்ண போகிறேன். இப்போ மட்டும் அவன் ஆன்லைனில் இருந்தான்னா கண்டிப்பாக அவன் நிறைய பொண்ணுங்களோட கடலை போடுறவனாக தான் இருப்பான். மாட்டிக்கிட்டான். மாட்டினான் பத்தியா? ஆன்லைனில் தான் இருக்கான். ஆன்லைன். ம்
என்னடா இது, வெறும் நாலு சாட் தான் இருக்கு. போர்மேனு, ரத்னா பில்டர்ஸ், பிரியா, அப்புறம் ஒரு unknown number. Hi there, I'm using WhatsApp. உன் ஸ்டேட்டஸ்லேருந்தே தெரியுதுடா நீ எப்படி வாட்ஸ்அப் யூஸ் பண்ணிட்டு இருக்கன்னு. டேய், உனக்கு கேர்ள் ஃப்ரெண்ட்ஸே இல்லையாடா?
இல்லையே.
சும்மா ஃப்ரெண்ட்லியா கூட யாருக்கிட்டையும் பேச மாட்டியா?
ம்
ஏன்டா அப்படி இருக்க? ஓ, அதனாலதான் கல்யாணம்னு சொன்ன உடனே பசியில பிரியாணி பாக்ஸை பார்த்த மாதிரி ஓடுனியா? டேய், எனக்கு என்னமோ நீ அவசரப்படுற மாதிரி தோணுது. அருள்வாக்குக்காக கல்யாணம் பண்ணிக்கிட்டு லைஃப்பை வேஸ்ட் பண்ணிக்காத. இங்க பாரு, உனக்கு இந்த வேர்ல்ட் ஃபுல்லா டிராவல் பண்ணணும், பார்க்காத இடத்தெல்லாம் பார்க்கணும், புது மனுஷங்களோட பேசணும், நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணணும். இந்த மாதிரி எந்த ஆசையும் இல்லையா?
இருக்கு.
அப்புறம் என்னடா?
அதான் கல்யாணத்துக்கு அப்புறம் ஹனிமூன் போறோம்ல.
டேய், இந்த உலகம்ன்றது இவ்வளோன்னு இல்லடா, அது ரொம்ப பெருசு. உனக்கு தேவையானது, உனக்கு இன்னும் பெட்டரா இருக்கிறது இன்னும் எவ்வளவோ இருக்கு. இந்த ஊரு, கோவில், அருள்வாக்கு இதெல்லாம் தாண்டி லைஃப்ல எவ்வளோ இருக்குடா. உன்னையே இப்படி ஒரு சின்ன வட்டத்துக்குள்ள வச்சுக்கணும்னு நினைக்கிற.
ம் ம்
சரி, இப்ப என்ன, உனக்கு அந்த பொண்ணை பிடிச்சிருக்கு. நான் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க வேணான்லாம் சொல்லல. ஆனா கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி அட்லீஸ்ட் ஒரு தடவை மீட் பண்ணி பேசி பாரு, அதுக்கப்புறம் முடிவு பண்ணு. ஆ ம் மெசேஜ் பண்ணு.
ம் இல்ல இல்ல, நான் மாட்டேன்ப்பா. எந்த நேரத்துலயா?
கொன்னுடுவேன், பண்ணு.
ம்
டேய், அவ ஆன்லைன்ல தான்டா இருக்கா. யாருக்கு தெரியும் இந்த மாதிரி ஒரு கல்யாண ஏற்பாடு பண்ணிட்டாங்கன்னு அவ லவ்வர் கூட பேசிட்டு இருக்காளோ என்னமோ.
லவ்வரா? குடு.
டேய், ஹாய் சொல்லிருக்காடா.
ஏ குடு, சொன்ன கேளு.
விட்டா?
ஏ பிரியா குடுமா.
ஏய்
வேணாம், விளையாடாதம்மா, குடுன்றல.
ஏ ஐயோ, என்னடி? ஏய், என்ன ரெண்டு பேரும் விளையாண்டுட்டு இருக்கீங்க?
மா, இந்த போன் எங்கிட்ட குடுமா.
மா, சொல்றதுக்கு எல்லாம் போன் கொடுக்காத, ஒரு பொண்ணுக்கு மெசேஜ் பண்ணிட்டு இருக்கான்.
ம், பொண்ணா? என்னடா தம்பி, கல்யாணம் பண்ணி வைக்க ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிற இந்த நேரத்துல நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிற? அப்பாக்கு தெரிஞ்சுன்னா கொன்னுடுவாங்க உன்னைய.
அம்மா, மெசேஜ் பண்ணிருக்கிறதே ரேவதி தாம்மா.
அப்படியா? அப்ப பேசு தம்பி. இந்த ஏண்டி நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிற? போ.
மா, ஒரு தாய் பேசுற மாதிரியே பேசுற. ஆ,
ம்,
எனக்கு இந்த கல்யாணத்துல எல்லாம் இன்ட்ரெஸ்டே இல்ல.
உனக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா என்ன, இல்லாட்டி என்ன? கட்டிக்க போறது அவன், அவனுக்கு பிடிச்சிருக்குல்ல, அது போதும். கல்யாணம் முடியற வரைக்கும் நீ பேசாம அமைதியா இரு, அது போதும்.
அப்படி எப்படியோ போங்க.
பதிலுக்கு ஒரு ஹாய் அனுப்புறதுக்கு இவ்வளோ நேரம். இதுலேருந்தே நீ தெரிஞ்சுக்கோ அவன் எவ்வளோ பொண்ணுகிட்ட பேசிட்டு இருக்கான்னு.
குடு, ஹாய்னு ஒரு ரிப்ளை பண்ணுவோம்.
டைரக்டாகவே மீட் பண்ணலாமான்னு கேட்குறான். ம், இதுலேருந்தே அவன் கேரக்டரை நீ புரிஞ்சுக்கணும்.
பிரியா, ஏதாவது பிரச்சனை ஆயிட போகுது.
அதில் ஒன்றாகாது போடா.
ஏய், என்ன
இரு.
போனை கொடு.
பார். ஹலோ,
யாரு?
நீங்கள் தானே கால் பண்ணீங்க? என்ன யாருன்னு கேட்குறீங்க?
ரேவதி போன்ல இருந்து ஜென்ஸ் வாய்ஸ் வருது.
ஏன் பருதி ஃபோன்லேருந்து கூட தான் லேடிஸ் வாய்ஸ் வருது.
நான் பிரியா பேசுறேன்.
ஆ, நான் சரவணன் பேசுகிறேன்.
சி, நீயா?
என்னது சீ நீயாவா? ஏய் மரியாதை.
பொறுமையா பேசு,
அக்கா, நான் போய் சொன்னேன்ல, இவளே இப்படி இருக்கான்னா இவங்க அண்ணன் எப்படி இருப்பான்னு பார்த்துக்கோ.
விடு.
டேய், எங்க அண்ணனை பத்தி தேவையில்லாம பேசுற வேலை வச்சுக்காத. நான் உங்க அக்காவை பத்தி பேசுனேனா?
ஓ, எங்க அக்காவை பத்தி வேற நீ பேசுவியா? எங்க பேச பேச பேசிதான் பாரு.
அமைதியா இரு.
இவ்ளோ பேசுறவன் எதுக்குடா எங்க அண்ணனுக்கு ஹாய் நமிச்ச?
ஆ, அவனாவது தெளிவா இருப்பானா இல்ல அவனும் உன்ன மாதிரியே லூசா இருப்பானா கண்டுபிடிக்கிறதுக்காக தான்.
உங்க அக்கா மாதிரி ஒருத்திய கல்யாணம் பண்ணா எங்க அண்ணன் லூசா தாண்டா ஆவான்.
ஏ ஏ
அட, இவ்வளோ தெளிவா பேசுறீங்க, அப்புறம் எதுக்கு மீட் பண்ணலாம் மீட் பண்ணலாம் மெசேஜ் அனுப்பிச்சிங்க?
டேய், இந்த கல்யாணம் செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு போதாண்டா அமிச்சோம்.
ஏ ஏ
அப்போ நாளை காலையில ஒன்பது மணிக்கு நான் என் அக்கா கூட்டு வரேன், நீ உங்க அண்ணனை கூட்டு வா. என்ன ஏதுன்னு பேசி முடிச்சுக்கலாம். சரியா? பாய்.
டேய்
பாய்.
டேய், என்ன பண்றீங்க? நாங்க ரெண்டு பேரும் பேசவே இல்லையே.
அதான் அவன் காலையில வரான்ல, நேர்ல பேசிக்கோ. Good night.
ஏய் ஏய், நாங்க ரெண்டு பேரும் பேசவே இல்ல, நீங்களே பேசி முடிவு பண்ணிட்டீங்க.
இப்ப நீங்க ரெண்டு பேர் பேசி என்ன ஆக போகுது? எல்லாம் காலைல பேசிக்கலாம், தூங்கு. Good night.
இவங்களா பேசிக்கிட்டு செட்டே ஆகாதுன்னு பேசிட்டு போறா.
நாச்சியா, போதும் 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 போதும். நாச்சியா, ஐயா தூங்கிட்டாரா?
அவங்க சீக்கிரமாவே உறங்கிட்டாங்க.
பசங்க
அவங்களும் உறங்கியாச்சு.
ஆ, உன்கிட்ட ராணி ஏதாவது சொன்னாளா?
இல்லங்க. ஏன்?
ராணிக்கு இன்னும் என் மேல இருக்கிற கோபம் தீரல. அப்புறம் சாமி வந்து ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரணும்னு சொன்னதுனால என்னையும் ஆறுமுகத்தையும் மாத்தி மாத்தி கேள்வி கேட்கறா. இப்ப அதையும் மீறி இவ்வளவு நடந்து போச்சு. நான் எப்படி அவளுக்கு சொல்லி புரிய வைப்பேன்னு ஒண்ணுமே புரியல நாச்சியா.
அவகிட்ட சொல்லி புரிய வைக்கிற அளவுக்கு அப்படி என்ன அவளுக்கு கோவம்?
என்ன சொல்ற? அவ புருஷனை வெட்டிருக்காக ஆதங்கம் இருக்கதானே செய்யும். என்ன வெட்டி இருந்தா உனக்கு எப்படி இருக்கும்?
அத்தே,
அதே மாதிரி தானே.
எப்படி இருந்திருக்கும்? அவங்க அப்பாவை நாம வெட்டும்போது அவங்களுக்கு எப்படி இருந்திருக்குமோ அப்படித்தான் எனக்கு இருந்திருக்கும். உடனே கோவம் வந்துருமே உங்களுக்கு. நேரமா அது சாப்பிடுங்க. என்ன யோசிச்சுட்டே இருக்கிய?
ஒன்னும் யோசிக்கல. இவங்க மத்தியில மாத்திக்கிட்டு நான் தான் முழிக்க. என்ன நடக்க போறதோ ஆண்டவளுக்கு தான் வெளிச்சம்.
மைனி, என்ன நடுச்சாமத்துல அண்ணனுக்கு சாதம் வச்சிட்டு இருக்கீங்க?
ம், அவங்க இப்பதான் வெளியேந்து வந்தாங்க, நான் என்ன செய்வேன்?
அண்ணே, என்னண்ணே இம்முட்டு லேட்டா சாப்பிட்டா உடம்பு என்னத்துக்கு ஆகுறது?
அது ஒண்ணும் இல்லம்மா. நீ சாப்பிட்டியா?
ம், சாப்பிட்டேண்ணே. என்ன மைனி, நீங்க சாப்பிட்டியலா?
ம் ம்
ம், என்ன புது பழக்கம் இது? அண்ணன் வரத்துக்கு முன்னாடி சாப்பிட்டிருக்கிய?
உங்க அண்ணன் வர்றதுக்கு முன்னாடியே எனக்கு பசி வந்துருச்சு, அதான் சாப்பிட்டேன்.
ம் அண்ணே, ஏன்னு இம்புட்டு லேட்டா வந்திய?
அது ஒண்ணும் இல்லம்மா, திருநெல்வேலிக்கு சோழியா போயிருந்தேன், அதான் லேட் ஆச்சு. ஏம்மா நீ இன்னும் உறங்காம இருக்க?
உறக்கம் வரமாட்டேங்குதுண்ணே.
ஏம்மா உடம்புக்கு ஏதாவது?
உடம்புக்கெல்லாம் ஒண்ணும் இல்லண்ணே. பெரிய குடும்பத்துல மூத்த பிள்ளைக்கு கல்யாணம் நடக்க போகுது. அந்த சந்தோஷத்துல எப்படின்னே தூக்கம் வரும்? மைனி, உங்களுக்கு உறக்கம் வந்துருச்சு. நீங்க ஏன் கஷ்டப்பட்டு நின்னுட்டு இருக்கிய? நீங்க உள்ள போய் உறங்குங்க, அண்ணனுக்கு நான் பரிமாறுறேன். போங்க அண்ணி. இத பாருங்க, உறக்கம் நம்மள தேடி வரும்போதே உறங்கிடணும். நாம அதை தேடி போனோம்னு வைங்களேன், சாமானியத்துல அது வராது.
ம்
ஆ சரி.
போங்க மைனி. அண்ணே சாப்பிடுனே,
இல்லை இல்லை போதுமா, போதும் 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 இருக்கு, போதுமா.
சாப்பிடுனே.
ராணி, இந்த கல்யாணம் நடக்கிறதுல உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே?
அண்ணே, என்னண்ணே இப்படி கேக்குறிய? ஓ, அன்னைக்கு நான் பேசுனதை வச்சு கேக்குறியலா? அன்னைக்கு ஏதோ ஒரு கோவத்துல பேசிட்டேன்னே.
ம்
யாருக்கு கல்யாணம்? என் அண்ணன் மவளுக்கும் என் தங்கச்சி மகனுக்கும் தானே.
ம்
அவங்களும் என் பிள்ளைய மாதிரி தானே. என் பிள்ளைகளுக்கு ஒரு நல்லது நடக்கும்போது நானே குறுக்க நிப்பனா?
அத்தா, நீ இப்படி சொல்வன்னு நான் எதிர்பார்க்கலமா. எனக்கு ரொம்ப மனசு சந்தோஷமா இருக்கு.
ஏன் விதி நடக்கணும்னு இருந்திருக்கு, நடந்துருச்சு. அத யார போய் குத்தம் சொல்ல முடியும்? அண்ணே, இருக்கிற கொஞ்ச காலத்துக்கும் நம்ம மக்கா மாரு சந்தோஷமா வாடுறத பக்கம் எனக்கும் ஆசை இருக்குண்ணே. அட அண்ணே இருண்ணே.
போதுமா, போதும் போதும் போதும். நீ இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டது என் மனசும் வயிறும் ரொம்ப நிரம்பி போச்சுமா. சரி அத்தா, நீ போய் தூங்கு.
ஆ, என்ன இந்த நிலைமைக்கு ஆளாக்கிட்ட? நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணு கூடி சம்மந்தி ஆவீங்களோ? விடமாட்டேன். இந்த கல்யாணம் எப்படி நடக்குதுன்னு நான் பாக்கறேன்.